ஒரு ஈஸியான சூப்பரான டேஸ்டான ஜவ்வரிசி வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? முதல்ல ஜவ்வரிசியை 3 மணி நேரம் சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க.
நெஞ்சை விட்டு வந்த வார்த்தை ஒன்று தொண்டைக்குள் கொண்டது.
இதோட குட்டி குட்டியாக நறுக்கின சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கிறோம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் குட்டியாக நறுக்கி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
உன்னை விட்டு உடல் மீள்வதில்லை, என் கால்கள் வேர்கொண்டது.
இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்க போகிறோம்.
பூமிக்கு வந்த பனித்துளி சூரியனை
ப்ரெட்டை நல்லா தண்ணியில் நனச்சிட்டு அதை நல்லா பிழிஞ்ச பிறகு நீங்கள் அந்த ப்ரெட்டை சேர்த்துக்கோங்க.
யுகம் யுகமாய் நான் எரிந்து பனித்துளியே என்னை அணைத்து விடு.
இதில் தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சி உங்களுக்கு தேவையான சைஸில் உருண்டையாக பிடிச்சி வடையாக தட்டி நீங்கள் இடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியது தான்.
காடு திறந்து.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.